யூரியா இது மானியத்தில் வருது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 40 மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்க ரைஸ் மில்ல. உங்களுக்கு இதுதான் ரைஸ் மில்லா அப்படின்னு சொல்லுவீங்களா?
2000 ரூபாய் சில்லறைங்க மானியம் ஒரு மூட்டைக்கு. ஒரு மூட்டை யூரியாவுக்கு வந்து 2000, அதில் விலை போட்டுருவா பாருங்க. 2000 ரூபாய் மானியம் கவர்மெண்ட்டுக்கு.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ரைஸ் மில்ல அப்படி சொல்லிருக்கீங்க, தனிநபர் இடத்துல அடுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்களா?
இப்போ இது உடைப்பாங்க. அம்மா இங்கே வாங்க. ஒரு
மேடம் அதிகாரி
ஐயா, அந்த பக்கத்துல இவங்க இறங்க, காருக்கு போய் வச்சுட்டு இறங்கி அந்த பக்கம் தெரியும்.
இல்லை, இந்த ஓட
இங்கே பாருங்க ஐயா, இறக்கி அங்கேயே நிறுத்திட்டு இறக்கிட்டாங்க. விடுங்க, இப்போ சரக்கு இருக்குல்ல, அப்புறம்
சரக்கு இருக்குதுங்க, சரக்கு இல்லை.
சரக்கு இருக்குது. அது பில்டிங் யாருதுன்னு தெரியல.
இப்போ அந்த உடைங்கம்மா, அதை உடைங்க.
யாருது ஆமா என்ன பண்ணுவான் பாரு.
நான் தானே உடைக்க சொல்கிறேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
அண்ணாமலா இந்தா அதை வாடி அதை.
நோ டிஸ்டர்ப். நீ உடைங்க, நான் எந்த துண்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லாத இருக்கிறேங்க சாமி. உரிமை உங்களுக்கு இது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஹலோ ஹலோ, அண்ணா வணக்கண்ணா.
கொஞ்சம் நீளமாக இருக்கும் அந்த கல். அந்த கல் நீங்கள் நான் தானே உடைக்க சொல்கிறேன், உடைங்க தைரியமா. அது ஒரு விவசாயியாக இருந்தால் கூட விவசாயம் எப்படி யூரியா கொண்டாந்து
அர்ச்சனா தமிழ்நாடு இருக்கிறாங்க.
இந்த பக்கம் தட்டுங்க.
சரி சரி,
ஒரு வேற ஏதோ குண்டோட என்டாஸ்மெண்ட் வச்சிருக்காரா?
ஃபோன் பண்ண அவங்க அப்பா வந்தாருங்க.
நான் எதுக்கு
அப்போ ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன் நான். அப்படி மேலே தாங்கிறேன். ஆ சரி.
நல்லா பூட்டு கொஞ்சம் நல்லா ஹெவியான பூட்டு போல
கிடப்பாறை ஏதாவது இருந்துச்சுன்னா போடலாம்.
அவங்க கிட்டே சாவி கேட்க
அவரும் இல்லைன்ட்டாருன்னா இதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு சேர்த்துட வேண்டியதுதான்.
இது அது வேணாம், இது பாரு.
எதுலேயும் ஒன்று தட்டு இரு.
இல்லை இல்லை, கிளாம்பு இப்படி தட்டினா
ஆ ஐயோ, அப்புறம் மறுபடியும் போட முடியாது, கம்னுரு.
நிமித்திக்கலான்னு பாரு.
ஆஹா
இல்லை சார்,
இரும்பு லாடு இருக்கு.
இல்லை இல்லை கொண்டாதான்.
அவர் சொன்னது உண்மைதான். அது தட்டி மணி நேரம் நிமித்திக்கலாம்.
இல்லை இல்லை, பூட்டு போடணுங்க.
ஆஹா, காங்கிரீட் ஒட்டணும், அப்புறம் உடஞ்சிட்டா.
அது உடஞ்சி போச்சுன்னா கூட்டு உடைங்க, உடச்சே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கைக்கு பாரு.
பார்த்து
நீங்கள் அதே தட்டினா ஒன்றும் பிரச்சனை வரணும். சைடில் தட்டினா நிமித்திக்கலாம். அது
பார்த்துங்க. அது.
ஒன்று ஒன்று ஒன்று.
பா, இந்த செட்டில் ஏதாச்சும் ஒரு பைப் மாதிரி இருந்தால், கிடப்பாரம் இருந்தால் நிமித்தி போடலாம். கிடப்பாரம் இருந்தால் அந்த வளையத்தில் போட்டு வீசாலும் அப்படியே அப்படியே மோல்டிங் புரிஞ்சு. ஆ ஓகே, ஆ ஓகே, வந்துருச்சு வாங்க. சரி, அப்படி தான் பண்ணிக்கலாம் வாங்க.
அண்ணா
சரி, அவங்க போட்டு நம்ம என்ன உள்ள
இதில் எடு எடு.
அது அண்ணா சொல்லுதான்.
இல்லை, ஜிபிஎஸ்ல கவர் ஆகிட்டு இருக்கு மொத்தமாகவே.
ஜிபிஎஸ் ஆர்டர் இருக்குது.
GPS video.
அந்த கடையில்
உள்ளே போங்க அப்படியே. சரி, அவர் போட்ட முதல்ல
யூரியா அது வச்சுட்டு கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் மேடம். அது வந்து ஒரு குடோனில் வந்து வச்சிருக்காரு. அதை பூட்டை உடைச்சிட்டேன், அன்ஆத்தரைஸ்டு. அது நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் மேடம்.
இரு போய் அவரே பார்க்கட்டும்.
எத்தனை மூட்டைன்னு ஃபோன் பண்ணுங்க.
மேல் செங்கம், மேல் செங்கம்,
இல்லை, நேரம் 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 அப்படியே அப்படியே கொஞ்சமாக உள்ள போ.
மேல் செங்கத்தை
இதுவும் ஒரு 200 மூட்டை.
அப்படியே அப்படியே
விடு விடு,
இல்லை,
அப்படியே உள்ள
ஏய் பாரு, போட்டல அப்படியே அதை தட்டி திரும்பி விடலாம் விடு.
உள்ள ஃபுல்லாக எடுங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சரி
இன்னும் உள்ள வந்து உள்ளெல்லாம் இருக்கும், கவர் பண்ணு.
எனக்கு இது கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்க, நமக்கு தேவைப்படும். கையில் அனுப்பிச்சு உள்ள
அண்ணா, இந்த ரூமில் இருக்குது, என்னைக்கு வராதுண்ணா. ஏன்னா அவங்க பல்காக
தேவையில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னைக்கு தேவையில்ல இருக்கு, அது பார்த்துக்கலாம்.
நம்ம ஏற்ற போது எவ்வளோ இருக்குதுன்னு எண்ணிக்கலாம்.
ஆ இருக்கா? ஆ
உள்ள போயிட்டு
இல்லை அவரு தெரியாத ஆகிட்டாரு. உண்மையை சொல்லுவாரு.
நான் கேட்டேன், என்ன கேட்டேன் கேளுங்க
அதான்
வெளியே வந்து கூட கேட்டார், ஃபைனலாக கேட்டார் ஒரு இது.
கேட்டார் அவர் எல்லா கேட்டார், ஃபைனலாக கேட்டாரு.
சார். இடையில அதை கூட அங்கே வச்சுங்கிறேன், போய் கொடுத்தோம்னா முடிஞ்சு போச்சு.
சார், காம்ப்ளெக்ஸ் வந்து 2 4 6 அந்தாண்ட அதே மாதிரி வந்து முன்னாங்க 12, மொத்தம் ஒரு 20 15 மட்டும் தான் காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க.
எழுது இல்லைன்ட்டாரு. கேட்டனா இல்லையா? ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டேன்.
ஆ
அதுல இருக்குதான்னு கூட
துண்டு இல்லை.
ஆ
கேட்டேன், ரூம் சொல்லியே கேட்டேன். இன்னும் வேற எங்கன்னா இருக்குதான்னு கூட கேட்கல. அந்த ரூம்ல இருக்குதான்னு கேட்டேன்.
நம்ம எல்லா விவசாயி தான், எல்லாம் அவனும் மனுஷன், ஒரு மனுஷாட்சின்னு இருக்கு.
அதுக்கு தான் கேட்டேன் நான். நீங்க என்ன கூட நினைச்சுக்கீங்க, மனிதாபிமானம் ஒண்ணு இருக்குதுல்ல
இன்னொன்று கவர்மெண்ட் ரெக்கார்டு பிரகாரம் நமக்கு போதுமான குடோன் இல்லை அப்படின்னா எந்த குடோனில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க தகவல் கொடுக்கணும்.
ஆமாம், தகவல் கொடுக்கணும்.
சார். அங்கே இடையில அதை இறக்கி வச்சு சார், அதை இப்பயே கொடுத்தோம்னா முடிஞ்சு போச்சு.
இல்லைங்க சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற்று ஏற்பாடுக்கு வேற குடோன் இருந்துச்சுன்னா அந்த வேற குடோன் இந்த மாதிரி வச்சிருக்கேன்னு சொல்லி தகவல் கொடுத்துக்கணும் உங்களுக்கு.
ம்
இல்லை, எங்களுக்கு இதில் லைசன்ஸில் என்டாஸ் பண்ணியிருக்கணும்,
இல்ல இல்லன்றாரு, உண்மையாவே இல்லைன்றாரு.
ஆமாம்.
நான் கேட்டேன், இப்படியே தான் இருக்குதா?
என்டாஸ் பண்ணியிருக்கணும்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம் இதுக்கு?
நான் ஒரு வாட்டி 50 பேர் தான் இருந்தாங்க.
இல்லை, இப்போ ஜேடிஏ வர வச்சிட்டேன்.
சரி சார்.
டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வந்துருக்குறாங்க.